முட்டை பொரியல் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு முறையாவது முருங்கைப்பூவில் முட்டை பொரியல் செஞ்சு பார்க்குறீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல முருங்கைப்பூ வச்சு ஒரு சூப்பரான முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது murungai poo muttai poriyal. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முருங்கைப்பூ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி 2 தடவை அலசி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் குட்டி குட்டி பூச்சிகள் ஏதாவது இருக்கும், அதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாய் வச்சுக்கலாம் அடுப்பில். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 காஞ்ச மிளகா உடச்சி போட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகா இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்ததுக்கப்புறமா இது கூட சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன். முட்டை பொரியலுக்கு வந்து பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கிட்டேன். வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைப்பூ இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு முருங்கைப்பூ நான் வந்து சேர்த்துருக்கேன். இது சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் எண்ணெயிலே இந்த முருங்கைப்பூ வந்து வதங்கட்டும். சப்போஸ் உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப கம்மியாக ஊற்றிட்டீங்க, அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா தண்ணி தெளிச்சிட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நிறைய சேர்த்துடக்கூடாது, அதை மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து 2 பிஞ்சளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு 1/4 டீஸ்பூனை விட கம்மியாக உப்பும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கினதுக்கப்புறமா இந்த அளவுக்கு முருங்கைப்பூ நல்லா வதங்கிருச்சு, நல்லா வேகவும் செஞ்சிருச்சு. இப்போ நமக்கு அதை ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு நான் வந்து முட்டை உடச்சி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப அடிப்பிடிக்கிற மாதிரி பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கடாய்ங்கிறதுனால அப்படியே சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் குருமிளகு பொடியும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து முட்டையோட அந்த ஸ்மெல்லு போகிறதுக்காக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். ஆல்ரெடி முருங்கைப்பூலையும் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துட்டு இந்தளவு நான் வதக்கி விட்டுக்கிறேன். ஒரு கப்பளவுக்கு முருங்கைப்பூ அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு முட்டை சேர்த்துட்டேன். உங்களுக்கு வந்து முட்டையோட ஃப்ளேவர் இன்னும் ரொம்ப வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 முட்டை கூட சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த முருங்கைப்பூ அளவுக்கு ஒரு முட்டை கரெக்டாக இருந்தது. இதை சேர்த்து நல்லா வந்து எல்லா இடமும் ஈக்குவலாக வர அளவுக்கு நான் வந்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்றதுக்கு நார்மல் முட்டை பொரியல் சாப்பிட்றதுக்கும் முருங்கைப்பூவில் செய்கிற முட்டை பொரியல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறையாவது உங்களுக்கு முருங்கைப்பூ கிடச்சிது அப்படின்னா கடையில் கிடச்சிதாலும் சரி, இல்லைனா வீடுகளில் இருக்கும்போது எடுத்துக்கிட்டாலும் சரி, முட்டை சேர்த்து இந்த பொரியல் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ரச சாதம் கூட இல்லைனா வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேறு பிளேட்டில் மாற்றிட்டு சாப்பிட்றலாம். அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான முருங்கைப்பூ முட்டை பொரியல். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Niviya Food Makerஐ subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.